Hi friends, welcome to விருதை பொண்ணு சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட ப்ரிப்ரேஷனில் ஜீரண சக்தி அதிகரித்து பசியை தூண்டுற ஒரு துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே ஆல் பட்டனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். என் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். துவையல் செய்ய நான் எடுத்திருக்க இந்த கீரை பேர் சிறுவாச்சி. இந்த சிறுவாச்சி கீரை வந்துங்க அதிக மருத்துவ குணம் உள்ளதுங்க. இந்த கீரை வந்து நம்ம ஜீரண மண்டலத்தை சரி செய்கிற தன்மை இருக்குங்க. நம்ம ஜீரண மண்டலத்தில் இருக்கிற கழிவுகளை அகற்றி பசியை தூண்டுற சக்தி இருக்குங்க. வாந்தி, மயக்கம், பித்தம் இது எல்லாத்துக்குமே இந்த கீரையில் துவையல் செஞ்சு கொடுத்தா அந்த வாந்தி, பித்தம், மயக்கம்லாம் சரியாகுங்க. இந்த கீரையோட கருவேப்பிலையும் நான் எடுத்திருக்கேங்க. கருவேப்பிலையும் வீட்டில் பறிச்சது தாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலையிலையும் அதிக மருத்துவ குணம் இருக்குங்க. நம்ம ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு ப்ளஸ் நம்ம ரத்தத்தையும் சுத்தப்படுத்துறதுல அதிக பங்கு வகிக்குதுங்க. இப்போ நான் துவையல் செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்திருக்கேங்க. 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ சிறுவாச்சி கீரையை நாரெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி ஆஞ்சி கழுவி வச்சுட்டேன். இப்போ கருவேப்பிலையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம துவையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மிளகாயை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாயை வறுத்த அதே எண்ணெயில் நம்ம இஞ்சி பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கி வந்தோடனே அதே எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெயிலே நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் சிறுவாச்சி கீரையை சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நான் நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இது கூடயே சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மிளகாயை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் இஞ்சி பூண்டையும் இது கூடயே சேர்த்து வதக்கி வச்சுட்டேங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன், நீங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிடலாங்க. நான் அரைச்சிட்டேன். இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்புக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கூடவே கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் நம்ம துவையலை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ துவையல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. சுட சுட சாதத்தோட கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ரொம்ப நாளாக ஜுரம் அடித்தவங்களுக்கு கூட இந்த துவையல் அரைச்சி கொடுப்பாங்கங்க. வாய்க்கே அவங்களுக்கு நல்லா இதமாக இருக்கும்.
ரொம்ப நாளாக அவங்க சாப்பிடாம இருந்திருப்பாங்க ஜுரம் அடித்ததுனால. இந்த துவையலில் சாப்பாடு கொடுத்தாங்கன்னா பசியை நல்லா தூண்டி நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி மருந்து தெளிக்காமல் பக்கத்தில் அக்கத்தில் கிடைக்கிற இந்த கீரைகளை வச்சு நம்ம இந்த மாதிரி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கும் ஆரோக்கியம் இருக்குங்க. பசங்களுக்கும் நல்ல உணவு கொடுத்த ஒரு திருப்தி இருக்குங்க. Thanks for வாட்சிங்க. Support my channel.